கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பனிரெண்டாவது நாள் அதிகாலை ஜெபத்திற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் நான்காவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எண்பத்தி எட்டு. நாம் மாறி மாறி நாம் வாசிக்கலாம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள்.
விவாகம் பண்ணாதிருக்கவும்.
விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோட அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுகிறார்கள்.
தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல.
இடுவார்கள். அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும்.
இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாயிருப்பாய்.
சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமுள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தமுள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனமானது பிரயோஜனமுள்ளது.
இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது.
இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக சுவி விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்.
இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு.
உன் இளமை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு.
மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனங்களால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே.
நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்து கொண்டு இவைகளிலே நிலைத்திரு.
உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு.
உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளில் நிலை கொண்டிரு.
இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய்.
இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ சில உபதேசங்களை குறித்து தீமோத்தேயுவுக்கு எச்சரிக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா பிசாசுகளின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் அப்படின்னு ஒரு சிலரை குறித்து சொல்லுகிறார். அதில் பாருங்க, விவாகம் பண்ணாதிருக்கும் பக்கத்தில் வந்து கமா இருக்குதா எல்லாருக்கும்? நிறைய பேர் ஃபுல் ஸ்டாப் நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லையா? பக்கத்தில் கமா இருக்குது, அடுத்த வசனத்தையும் சேர்த்து வாசிச்சு அது வந்து is continuous sentence. விவாகம் பண்ணாதிருக்கவும் தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும். அப்போ என்னது, அது தொடர்ந்து வரக்கூடிய வாக்கியங்கள். அதனால விவாகம் பண்ணாதிருக்கவும் அப்படின்றது என்னது, ஃபுல் ஸ்டாப் போட்டு அது கட்டளையாக கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களாம் யாரு? பொய்யர்கள். கமா ஃபுல் ஸ்டாப்பில் கூட என்ன பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால அப்படி கிடையாது. விவாகம் பண்ணாதிருக்கவும் யாராவது சொன்னாங்கன்னா அது என்னது, பொய்யான உபதேசம் அப்படிலாம் சொல்கிறாங்க ஒரு சிலர். அப்புறம் அடுத்து என்ன பண்ணுறாரு, சீர்கேடும் கிழவிகள், கிழவி மாதிரி பேசிக்கிட்டே இருக்காத, கட்டுக்கதையாக பேசிகிட்டு இருக்காத, அந்த மாதிரி ஆட்களுக்கு விலகிரு. இந்த புரணி பேசுகிறவங்க, திண்ணையில் உட்காந்து பேசுகிறவங்க, அடுத்த வீட்டை பற்றி பேசுகிறவங்க, இன்றைக்கெல்லாம் அடுத்த வீட்டை பற்றி பேசுகிறதெல்லாம் யூடியூப்லேயே வந்துடுச்சு. எடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, இப்படிலாம் பண்ணுறாங்க. அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது தான் அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம். இது கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட். பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவியோ இல்லை கணவனோ நல்லா ஸ்ட்ராங்காக விசுவாசமாக இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. இப்போ இந்த வீக்காக இருக்கால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன எப்போ பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடுற, ஜபம் ஜபம் ஜபம்னு ஓடுற, உழைச்சா தானே சாப்பிட முடியும், நாலு காசு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அப்போ சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. ஆனால் அதே சமயத்தில் பாருங்க, இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. அப்ப நாம் வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு கர்த்தருடைய ஜீவனை பிடித்து கொண்டு நாம் விசுவாசத்துல இருக்கிறது அவங்களுக்கு சிலருக்கு என்ன இருக்கும், கேலியா இருக்கும். அதாவது ஆவிக்குரிய காரியத்திலே நேரத்தை செலவிடுகிறதுல நீங்க உலகத்தின் காரியத்துக்கு செலவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நாலு காசாவது கிடைக்குமே. அப்ப சரீர முயற்சிக்கு தான் என்ன பண்றாங்க, அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், பேலன்ஸ்டா இருக்கணும். ரெண்டுலையுமே என்ன பண்ணணும், ஒரு பேலன்ஸ்டா. இதுலயே நம்ம ஊழியம் ஊழியம் வீடு எல்லாம் மறந்து புருஷனை கூட கவனிக்காம பிள்ளைய கூட கவனிக்காம, அப்ப தன் சொந்த குடும்பத்தை விசாரியாமல் போனால் குடும்பம் என்ன ஆயிரும், அவங்கள ஆதாயப்படுத்த முடியாது. அப்ப நாம உள்ளேயும் எப்படி இருக்கணும், ஆவிக்குரிய காரியத்திலையும் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். மற்ற உலகத்தினுடைய சராசரியான காரியத்திலையும் நாம் என்ன பண்ணணும், ஒரு பேலன்ஸ்டா இருக்கணும். அதை நாம கற்றுக்கொள்ளணும். அதுதான் நமக்கு பிரயோஜனம் உள்ளது. அப்புறம் இதெல்லாம் பேசிட்டு இளமையை குறித்து ஒருவனும், ஏன்னா தீமோத்தி வந்து ரொம்ப ஒரு வாலிப வயசு பையன், ஒரு வாலிப வயதில் இருக்கக்கூடியவர். அதனால நீ ஊழியத்தில் போறதுனால யாரும் உன்னைய வாலிப பையன் தானே ஏதாவது தப்பு பண்ணுவான், ஏதாவது யாரும் உன்னை குறித்து ஒரு சின்ன இடரல் கூட இல்லாதபடிக்கு என்ன பண்ணணும், நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உன்னோட வாலிபத்தை குறித்து யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, அசட்டை பண்ணிடக்கூடாது. அதனால ரொம்ப கவனமா இரு அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வசனத்தை அவர் சொல்லுகிறார். அதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். பதினாறாவது வசனம், உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய்.
அந்த கடைசி பகுதி தான் நம்ம தியானம். உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். நான் என்ன பிரசங்கம் பண்றேனோ அந்த பிரசங்கம் என்னை ரட்சிக்கணும். சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உன்னையும் அதை கேட்பவர்களையும் நீ ரட்சித்துக் கொள்வாய். அதுதான் அங்க பாயிண்ட். இப்ப நம்ம ஆண்டவருடைய அன்பை சொல்றோம், சுவிசேஷம் சொல்றோம். முதல்ல நாம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட வேண்டும். எதனால? நான் பேசுகிற வார்த்தை முதலில் என்னை ரட்சிக்க வேண்டும். அப்புறம் தான் என்னது அடுத்தவங்களுக்கு. அடுத்தவங்களை பார்த்து கை நீட்டும் போது ஒரு விரல் முன்னாடி இருக்கு, மூணு விரல் என்னைய பார்க்குது, என் இருதயத்தை பார்க்குது. அதனால அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் உன்னையும் நீ ரட்சித்துக் கொள்வாய். அப்ப இந்த காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது வாசிங்க, மத்தேயு புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறு.
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும்
ஆ உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும்
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால்
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக
மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான்.
என்னத்தை கொடுப்பான்?
உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய சொந்த ஆத்மாவை, தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரட்சிப்பை அவன் இழந்து போனானால் என்ன லாபம்? ஒரு பூரா பிரசங்கம் பண்ணிட்டு அவருடைய வாழ்க்கை கேடா இருந்துச்சுன்னா ஒன்றும் அது பிரயோஜனம் இல்லை. அடுத்து வாசிங்க, லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு. லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு.
ஜனங்கள் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ஆ
அவர்களுடனே கூட அதிகாரிகளும் அவரை இகழ்ந்து, இவன் மற்றவர்களை ரட்சித்தான்,
ஆ ஆ இவன் மற்றவர்களை ரட்சித்தான்,
இவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்துவானால்
இவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்துவானால்
தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் என்றார்கள்.
தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் என்றார்கள். பாருங்க, அது ஒரு ஏமாற்றமான வார்த்தை. இவன் மற்றவர்களை ரட்சித்தான். இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஏளனமாக கீழே இருக்கிற ஜனங்கள் பரிகாசமாக பேசுகிற வார்த்தை. அநேகரை சுகப்படுத்தினான், அநேகரை என்ன பண்றான், சுகத்தை கொடுத்தான். ஆனால் இன்றைக்கு இவன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஏளனமாய் சொன்னாங்க. அப்போ அது ஜனங்களுடைய பார்வையில அன்றைக்கு அது தோல்வியை போல இருந்தாலும், ஆனால் மூன்றாம் நாளில அவர் தன்னை ரட்சித்து கொண்டார். அவருடைய ஆத்மாவை பாதாளத்துக்கு போகாதபடிக்கு அவர் என்ன பண்றார்? பிதாவாகிய தேவன் அவரை எழுப்பினார். அப்ப பிறரையும் ரட்சித்தார், தன்னையும் ரட்சித்தார். அப்ப சில நேரத்துல நமக்கு வரக்கூடிய சோதனைகள், நமக்கு வரக்கூடிய பாடுகள் பார்க்கிற ஜனங்களுக்கு பரியாசமா இருக்கலாம். இவ்வளோ ஊழியம் செய்யறாங்க, இவ்வளோ வந்து ஓடி ஓடி செய்யறாங்க, ஆனா ஏன் இவங்க வாழ்க்கையில ஒரு வறுமை, ஏன் இவங்க வாழ்க்கையில ஒரு தரித்திரம், ஏன் இவங்களால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியல? நல்லா தானே இருக்கிறாங்க, அன்பா தானே இருக்கிறாங்க, எல்லாருக்கும் உதவி செய்யறாங்க, எல்லாருக்கும் நல்ல ஆண்டவரை பத்தி சொல்றாங்க, ஜெபிக்கிறாங்க.
ஆனால் சில நேரம் சில காலம் ஆண்டவர் அனுமதிக்கிறார். அவருக்கு பாருங்க, மூன்று நாள் அந்த சிலுவையில அந்த ஒரு வெறுமையான ஒரு காரியம். அப்ப அந்த மூன்று நாள் அவருக்கே அப்படிப்பட்ட ஒரு காரியம் என்றால் நமக்கு எப்படி இருக்கும்? சில காலங்கள் அப்படிதான் இருக்கும். அப்ப பரியாசம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணக்கூடாது? நாம நம்முடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கிடக்கூடாது. அல்லேலூயா. மதுரை பசுமலையில வந்து love டிவைன் அப்படின்னு நடத்துவாங்க. இந்த லென்த்து நாட்கள் நாற்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சாயந்தரம் அந்த இயேசு கிறிஸ்துனுடைய நாடகத்தை அப்படியே தத்ரூபமாக ஓப்பன் ஸ்டேஜில் போடுவாங்க, ஓப்பன் கிரவுண்டில் நடக்கும். அதே மாதிரி என்ன பண்ணாங்க, இன்னொரு ஊரில் நாங்கள், அது ரொம்ப பிரபல்யம் மதுரையில், அது வந்து பெரிய கூட்டம் வருவாங்க. மதுரையில தான் அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நாங்கள் இன்னொரு ஊரில் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு ஊரில் பண்ணாங்க. அப்போ அதில் இயேசு கிறிஸ்துவா நடித்தவர் என்ன பண்ணார், அவர் சிலுவையில் தொங்குற மாதிரி காய்ச்சி கீழே இருந்து இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, கேலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு என்ன ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. ஏ யாரை பார்த்து என்ன பேசுறீங்க அப்படின்னு அந்த அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வேஷத்தில் இருக்கோன்றதே மறந்து போய் அவர் என்ன பண்ணாரு, டென்ஷன்ல மேல இருந்து கீழே குதிச்சிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம், இயேசு கிறிஸ்துவாய் நடிக்கிறது பெருசு இல்லை, ஆனா வாழ்ந்து காமிக்கிறது தான் கஷ்டம். இப்போ அதே மாதிரி மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்றது பெருசு இல்லை, அந்த பிரசங்கத்துக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிறதா கஷ்டம். அதனால இன்னைக்கு முக்காவாசி பிரசங்கமே எனக்கு தான். அதனால நீங்களும் ஊழியம் செய்றீங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்க. அதனால பேசுகிற வார்த்தை நம்மை முதல்ல ரட்சிக்க வேண்டும். அதுல ரொம்ப கவனமா இருக்கும். அடுத்து வாசிங்க, ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு.
மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
ஆ ஆ ஆ மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இப்போ new இயர் அன்னைக்கு பிரதர் சாட்சி கொடுத்தார், ஸ்டீஃபன் பிரதர். அதெல்லாம் நான் அன்னைக்கு சரியா கவனிக்காதனால வீடியோவில் தான் பார்த்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார், பைபிள் வாசிச்சதுக்கப்புறம் என்னுடைய குணம் மாறி இருக்கு. நான் அதிகமாக கோபப்படக்கூடிய ஆள், ஷார்ட் டெம்பர், முன்கோபி. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை வசனம் என்னை மாற்றி இருக்கு. அதை பிறரே சொல்றாங்க, அது எனக்கும் தெரியுது. அதே சமயத்துல பிறரும் உங்க குணத்துல ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன காரியம் அப்படின்னா, நம்முடைய அந்த சுபாவத்தை மாறுகிற அந்த காரியத்தை ஜனங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். பல வருஷங்களுக்கு முன்பு, அப்பெல்லாம் ஃபோன் வசதி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எங்கள் சபைக்கு கன்வென்ஷன் ஸ்பீக்கராக ஒரு பிரசங்கியார் வந்தார். அப்போல்லாம் வந்து ஃபோன் வசதி கிடையாது. பெரும்பாலும் பிரசங்கத்துக்கு வர்றவங்க குடும்பத்தோடு வர மாட்டாங்க, பாஸ்டர் மட்டும்தான் வருவார். மூணு நாள் நாலு நாள் தங்கி இருந்து பிரசங்கம் மட்டும் போவார். அப்போது ஒரு செய்தியில் அவர் சொன்னார், என்னுடைய மனைவிக்கு என்னுடைய மாமியாருக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். இது பேச்சு வந்து என்னுடைய அம்மா தான் அதிகமாக பேசுவாங்க, என் மனைவி ஓரளவுக்கு பொறுமையாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பயங்கரமாக இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் மனைவி பொறுக்க மாட்டாமல் என்ன பண்ணாங்க, கதவை அடைச்சி பயங்கரமாக ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் அப்படி ஜெபம் பண்றாங்கன்னு போய் பார்த்தா, ஆண்டவரே ஒரு அஞ்சு நிமிஷம் பரிசுத்த ஆவியானவரே நீங்க விலகி இருங்க, என் மாமியாரை என்னன்னு நான் கேட்டணும், ஒரு புடி பிடிச்சிடணும், நாலு வார்த்தைனால நான் நச்சுன்னு கேட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியானவரே நீங்க ஒத்தி ஒதுங்கி இருங்க, சாத்தானுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்களே, போய் மாமியாரை பிடிச்சி நாலு வார்த்தை ஆதங்கத்துல பயங்கரமா கேட்டாங்க. அப்புறம் வந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்ப சொன்னார், ஏமா அஞ்சு நிமிஷம் போய் வெளில வர்றதுக்கும் உள்ள வர்றதுக்கு இவர் என்ன பழைய ஏற்பாட்டு ஆவியானவரா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஊழியத்துல இருக்கிறவங்க, அவர் பாருங்க மனைவி இல்லாதனால தைரியமா சொல்லிட்டாரு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த நிலைமையிலும் நம்முடைய கோபத்தையும் நம்முடைய அந்த அந்த என்ன சொல்றது நம்முடைய தவிப்பையும் அடக்கி கொள்ளக்கூடிய கிருபை நமக்கு வேணும். அல்லேலூயா. ஏன்னா நாம ஊழியத்துல இருக்கிறோம், சபையில இருக்கிறோம். உண்மையிலே வந்து என் என்னுடைய மாமியார் தான் எனக்கு வந்து என்னன்னா டீச்சர். பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் தெரியாது. உங்க உங்க புருஷன் பாரு மைக் பிடிச்சி பிரசங்கம் பண்றாரு, சிடு சிடு சிடுன்னு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் கோபப்பட்டு இருக்காரு. என்ன இவ அந்த கோபத்துக்கு காரணம் என்ன அதெல்லாம் கிடையாது, இவர் கோபப்படுறாரு, அதுதான் கண்ணில் தெரியும். அவங்க எல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னா எல்லாமே சரியாயிரும் வீட்டுல. அதான் வீட்டுல என்னைக்கு ஒரு பெரிய கட்டம் இருக்குன்னு அப்படிம்பாங்க, பெரிய கட்டம் இருந்தாதான் வீட்டுல மதிப்பு அப்படிம்பாங்க. அப்ப என்ன பண்ண, நம்ம யார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்முடைய தேவன் நம்ம வீட்டுல வாசம் பண்ணுகிறார், ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அப்போ நாம் வீட்டுல என்ன பேர் எடுக்கிறோமோ அதுதான் நிற்கும், அதுக்கப்புறம் தான் வெளியில. அப்ப எனக்கு என் குடும்பம், அதுக்கப்புறம் தான் சபை, அதுக்கப்புறம் தான் சமுதாயம். அதனால மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அஞ்சு ஆறு.
அப்பொழுது தாவீது
ஆ
அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று
ஆ ஆ இந்த காரியத்தை செய்த மனுஷன்
மரணத்திற்கு பாத்திரன் என்று
மரணத்திற்கு பாத்திரன் என்று
கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன்.
அவன் இரக்கமற்றவனாய் இருந்து
அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக
இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான்.
நாலத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும். நாலு மடங்கு அவன் திரும்ப கொடுக்க வேண்டும். இந்த உபதேசம், இந்த சட்டம் யாருக்கு? அது கதை தெரியும் உங்களுக்கு. என்ன, நாத்தான்வேல் வந்து ஒரு நாடகம் போடுறார் தாவீது முன்னாடி. தாவீது செஞ்ச தப்பை வந்து மறைமுகமாய் சுட்டி காண்பதற்காக ஒரு பெண்ணை வைத்து ஒரு நாடகம் போடுறார். அப்ப அந்த ஆட்டுக்குட்டி ப போயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா நாடகம் போடுது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டிக்காக என்ன பண்ணணும்? நாளத்தனையாக திரும்ப கொடுக்கணும். அப்ப அந்த மனுஷன் யார் என்று சொல்லி தாவீது கேட்கும், நாத்தான் நீதான்ப்பா அப்படின்னு, நீதான் அந்த மனுஷன் அப்படின்னு உடனே பாருங்க, இதுல பெரிய அற்புதம் என்ன அப்படின்னா, சகஸ் அதாவது சமஸ்த இஸ்ரவேலும் அரண்மனை முழுவதும் இருக்கிறாங்க, மந்திரிமார்கள் இருக்கிறாங்க, எல்லா எல்லா ஜனங்களும் இருக்கிறாங்க. இப்போ தாவீது வந்து அந்த அதிகாரத்தின் உச்சத்தில், அவர்தான் பேரரசு ராஜா. இப்ப நாத்தான்வேல் சொன்ன உடனே எல்லா ஜனங்களுக்கு முன்பாக தன்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்காம அந்தரங்கத்திலே தான் செய்த பாவத்தை வெளியரங்கமா என்ன பண்றான், அவன் ஒத்துக்கொள்கிறான். அப்போ தன்னுடைய வாயிலே சொன்ன அந்த சட்டம் அவனுக்கு மறைமுகமாக நிறைவேறினது. என்ன சொன்னான்? நாளத்தனையாக திரும்ப கொடுக்க வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஈடாக நாளத்தனையாக திரும்ப கொடுக்க வேண்டும். அப்ப பத்சேபாளுடைய கணவன் உரியாவை யுத்த களத்துல தந்திரமாய் தாவீது என்ன பண்ணான்? கொலை செய்தான். அதற்கு ஈடாக நாளத்தனையாக அவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் வாங்கினார். யார் யாரு? பத்சேபாளிடத்துல பிறந்த முதல் பிள்ளை, அது பேர் கூட இல்லை, அந்த பிள்ளை இறந்து போச்சு. ரெண்டாவது அம்னோன் இறந்து போனான், தாவீதினுடைய மகன் அம்னோன் இறந்து போனான். மூணாவது அப்சலோம், அவன் இறந்து போனான். நாலாவது அதோனியா, அவனும் இறந்து போனான். பாருங்க, ஆண்டவர் சும்மா கிடையாது. அல்ல, மற்றவங்களுக்கு கொடுக்கிற சட்டம், மற்றவங்களுக்கு பண்ணுகிற பிரசங்கம், அந்த வார்த்தை என்னன்னா முதல்ல நமக்கு தான் ரிட்டர்ன் அடிக்கும். இது வந்து ஆண்டவருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ரிட்டர்ன் கரண்ட் தான் ஜாஸ்தி, வெளியில போற கரண்ட்டை விட ரிட்டர்ன் கரண்ட் ரொம்ப ஜாஸ்தி. அதனால அவன் சொன்ன வார்த்தை அவன் குடும்பத்துல பளிச்சு. அதனால வார்த்தை ரொம்ப ஜாஸ்தி. நாவு வந்து என்னது? நெருப்பு. அது வந்து பட்டயம் மாதிரி. முதல்ல நம்ம என்ன பண்ணோம், நம்ம சைடு தான் அது திரும்பும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால எனக்காக நீங்கள் அதிகமாக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை நடத்துவாராக. எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.